வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
தாய்மொழி உறவுகள் தமிழ் இலக்கிய படைப்பாளிகள் கூட்டியக்கம் சார்பாக ஐம்பெரும் விழா நடைபெற்றது. தாய்மொழி உறவுகள் தமிழ் இலக்கிய படைப்பாளிகள் கூட்டியக்கம் சார்பாக மொழிப்போர் தியாகிகள் தின வீரவணக்க விழா, முதலாம் ஆண்டு விழா, ஊர் பெருமைகள் கட்டுரை நூல் வெளியீட்டு விழா, தாய்மொழி உறவுகள் கவிதைகள் தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா மற்றும் சமூக சேவகர்கள் மற்றும் கவிஞர்களுக்கு விருது வழங்கும் விழா என ஐம்பெரும் விழாவாக கடந்த 25/1/2025 அன்று மொழிப்போர் தியாகிகள் தினத்தில் சென்னை எழும்பூரில் உள்ள தந்தை பெரியார் திடலில் பெரியார் நினைவகத்தில் மலர் அஞ்சலி மற்றும் வீரவணக்கம் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியும், மணியம்மை அரங்கில் நூல் வெளியீடு மற்றும் விருது வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சி முனைவர் லோ.கலையரசி மற்றும் சங்க தமிழச்சி த.செல்வராணி தலைமையில் முனைவர் வசந்தி ராமன், முனைவர் அஞ்சல் தஞ்சை தாசன், முனைவர் தி.மீரா, சமூக சேவகர் அன்போடு அறம் செய் சீனிவாசன், நம்ம ஊரு கோபிநாத், முனைவர் சு.தங்கப்பாண்டி, கவிஞர் அமுதா சிங்காரவேலு, ஆசிரியர் மா.மரியா தமிழச்சி ஆகியோர் முன்னிலையில் பேராசிரியர் மேரி சுபா வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிறுவனரும் சமூக சேவகர் முத்துவேல் பிரின்சி ராமு செய்ய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் கவிஞர் மு. செந்தாமரை. நிகழ்வில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் சிவசங்கரி தொகுப்பாசிரியராக உருவாக்கிய ஊர் பெருமைகள் கட்டுரை தொகுப்பு நூலை கவிஞரும் மதிப்புறும் முனைவருமான ஞான ஷைலா மேரி வெளியிட வடலூர் ஜெகன் மற்றும் முனைவர் வசந்தி ராமன், செவிலியர் விருமாண்டி கன்னீஸ்வரி, கவிஞர் அதானி, கவிஞர் வி. தனலட்சுமி, முனைவர் லோ.கலையரசி, சங்க தமிழச்சி த.செல்வராணி, கவிஞர் தமிழ்ச்செல்வன், கவிஞர் மோகன செல்வி மனோகரன் மற்றும் கவிஞர் பத்மினி, பேராசிரியர் மேரி சுபா, கவிஞர் மேரி தன்சிகா, மலேசியா கவிஞர் மா. மனோகரன், அகிலா பொன்னுசாமி உட்பட பலர் பெற்றுக் கொண்டனர். நூல் ஆய்வுரையை கவிஞர் அமுதா சிங்காரவேலு உரையாற்றினார். தாய்மொழி உறவுகள் கவிதைகள் தொகுப்பு நூலை முனைவர் வசந்திராமன் வெளியிட முனைவர் சிவசங்கரி, கவிஞர் ரா. மலர்கொடி ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். விழாவில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி மொழி பற்றை உணர்த்திய கவிஞர்கள் அனைவருக்கும் தாய்மொழி பற்றாளர் விருது வழங்கப்பட்டது. விழாவில் தமிழ் மொழி வளர்ச்சி பெரிதும் அக்காலத்திலா இக்காலத்திலா என்ற தலைப்பில் மதுரை நல்லாசிரியர் நித்யாதேவி நடுவராக பட்டிமன்றம் நடந்தேறியது. பாரம்பரிய விளையாட்டுகளை கராத்தே மாஸ்டர் கோ ராசு குழுவினர் நடத்தினர். இறுதியாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் சிவசங்கரி நன்றியுரை கூறினார்.